நம்ம கேங்கில் எப்படி இப்படி ஒருத்தர் இருப்பார்.
ஓப்பனா சொல்லவா, இவெல்லாம் இருக்கிறதுக்கு இல்லாம இருக்கலாம்.
அவர் ஐடியா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டாக கிர்ரு மாட்டோட A2 மில்க்கை வச்சு மந்த்லி 1.5 லட்சம் எப்படி சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் பிளான் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இருந்தாலும் நிறைய பேர் கழுவி கழுவி ஊற்றிருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ. அந்த வீடியோவில் வந்து மேக்ஸிமம் ரெண்டு கமெண்ட் அதிகமாக இருந்துச்சு. ஒன்று ப்ரைஸை பற்றின கமெண்ட் அதிகமாக இருந்துச்சு. இன்னொன்று labour cost, medical cost, feed காஸ்ட்டில் யாரை ஆட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ரைஸை பற்றி பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலும் ஐஃபோன் மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஆனால் ரெண்டுமே மொபைல் தான். இருந்தாலும் ஐஃபோன் மொபைல் வந்து ப்ரைஸ் அதிகம், அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் பாலும் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறோம். A1 A2ன்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறோம். A1 milk வந்து இந்த மாதிரி HF, Jersey, அது மாதிரி இன்டர்நேஷ்னல் பிரீடு வந்து A1 milk produce பண்ணும். A2 milk வந்து காங்கேயம், கிர்ரு, சாகிவால், ரெட் சிந்தி இந்த மாதிரி வந்து இந்தியன் பிரீடு, அதாவது நாட்டு மாடுங்க வந்து A2 மில்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். A2 மில்கில் வந்து பீட்டா கேசின்னு சொல்லி ஒரு ப்ரோட்டீன் இருக்கும். அது வந்து A1 மில்கில் இருக்காது. வேறு எந்தெந்த பாலில் வந்து பீட்டா கேசின் இருக்குது அப்படின்னா தாய்ப்பால், ஒட்டகம், கழுதை, செம்மறியாடு, ஆடு இந்த மாதிரியான பால் வந்து பீட்டா கேசின் அதிகமாக இருக்கும். இந்த A2 milk வந்து நார்மல் பாலோட SNF fat வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம லோக்கல் சொசைட்டிலே வந்து உங்களுக்கு 50 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொன்னேன். இந்த A2 மில்க்குக்கு வந்து கஸ்டமர்ஸ் அதிகமாக இருந்தாலும் ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாக இருக்குது. யாரும் இந்த மாதிரி மாட்டை வாங்கி வளர்க்குறதில்ல. அதனால தான் உங்களுக்கு வந்து லிட்டர் 100 ரூபாய் இல்லாமல் 100 ரூபாய் வந்து அதிகமாக வரைக்குமே வந்து நீங்கள் கஸ்டமர் தேடி எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். இது வந்து நாட்டு மாடுன்றதுனால நம்ம வந்து HF, Jersey அதை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இது அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண தேவையில்ல. இதுக்கு வந்து ஃபீடு காஸ்ட்டும் கம்மியாகும், லேபர் காஸ்ட்டும் கம்மி. நீங்கள் வந்து வேக்சினேஷன் மட்டும் அப்பப்போ கரெக்டாக கொடுத்தீங்கன்னா போதும். நிறைய பேர் வந்து ஃபீடுன்றதை வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி போடுறாங்க. நிறைய பேர் வந்து பொட்டு, பூசா, பெல்லட்ஸ்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணி போடுறாங்க. அதனால் ஒரு ஒருத்தருக்கு ஃபீடு வந்து டிஃபர் ஆகும். அதனால் நீங்கள் எப்படி அதுக்கு ஃபீடு கொடுக்குறீங்கன்றத பொறுத்து நீங்கள் வந்து அதில் வந்து ப்ரைஸை மைனஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாடு வளர்ப்பில் இல்லைனா அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட் இருக்குது, ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.